بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நல்ல இல்மையும் நல்ல அமலையும் தந்தருள்வானாக. ஆமீன். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், காதல் அதபு அன் யகூன சுலுசைத்தீன். அல் அதப் என்றால் நல்லொழுக்கம், நற்குணம், நல்ல பண்பாடு என்ற பொருள்படும். சொல்கிறார்கள் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, அல்லாஹ் அவர்கள் மீது கருணை காட்டுவானாக, அல்லாஹ் அவர்களுடைய கபரை பிரகாசமாக்கி வைப்பானாக. ஆமீன். நல்லொழுக்கம், நற்குணம் இந்த மார்க்கத்தினுடைய மூன்று பகுதிகளில் இரண்டு பகுதிகளுக்கு சமமாக இருக்கக்கூடும். கவனியுங்கள், நற்குணம், நல்லொழுக்கம், நல்ல பண்பாடு இந்த மார்க்கத்தின் மூன்று பகுதிகளில், அதாவது மார்க்கத்தை மூன்று பகுதிகளாக ஆக்கினால் அந்த மூன்றில் இரண்டுக்கு சமமாக இருக்கக்கூடும் என்று கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அதாவது இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த கூற்றிலே ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தை, நற்குணத்தின் அவசியத்தை, நல்ல பண்பாடுகளின் அவசியத்தை இங்கே நமக்கு உணர்த்த விரும்புகிறார்கள். அதாவது மார்க்கத்தை நீங்கள் மூன்றாக பிரிப்பீர்களே ஆனால், மூன்று பகுதிகளாக மார்க்கத்தினுடைய சட்டதிட்டங்களை, மார்க்கத்தின் ஆதாரங்களை நீங்கள் வகுத்தால் அதில் இரண்டு பகுதிகள் நல்லொழுக்கத்தை பற்றியும் நற்குணத்தை பற்றியும் கூறப்பட்டதாக இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே நற்குணங்களும் நல்லொழுக்கங்களும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆம் சகோதரர்களே, அல்லாஹுவோடு நாம் எப்படி நம்முடைய குணத்தை கடைபிடிக்க வேண்டும், அதுபோன்று அல்லாஹுடைய அடியார்களோடு நாம் எப்படி நற்குணங்களை கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த நற்குணங்கள் அடியானுக்கு மிக அவசியம், எந்த குணங்கள் நம்மிடத்திலே இருக்கக்கூடாது, இதைத்தான் நம்முடைய அறிஞர்கள் முன்ஜியாத் முஹ்லிகாத் என்று சொல்வார்கள். அதாவது எந்த நற்குணங்கள் உங்களுக்கு ஈடேற்றத்தை கொடுக்கும், எந்த நற்குணங்கள் உங்களுக்கு அழிவை கொடுக்கும், உங்களை அழிவிலே தள்ளும். இப்படியாக இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய, பின்பற்ற வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்களும் நமக்கு வரையறுத்து மிக அழகாக வழிகாட்டப்பட்டிருக்கின்றன.
அதுபோன்று எந்த குணங்களை விட்டு நாம் விலக வேண்டும், எந்த குணங்களை நாம் தவிர்க்க வேண்டும், எத்தகைய கெட்ட தீய குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதும் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், ஹதீஸ் நூல்களிலே அந்த நூல்களின் பிற்பகுதியிலே கிதாபுல் ஆதாப், நல்லொழுக்கங்களின் கிரந்தங்கள், நல்லொழுக்கங்களின் அத்தியாயங்கள் என்று தனி ஒரு அத்தியாயத்தை ஒவ்வொரு அறிஞரும், ஹதீஸ் கலையினுடைய ஒவ்வொரு அறிஞரும் அவர்கள் அமைத்திருப்பார்கள். அந்த அத்தியாயத்திலே நல்லொழுக்கத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கக்கூடிய அத்தனை ஹதீசுகளையும் அங்கே அவர்கள் தொகுத்திருப்பார்கள். பெற்றோரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமூகத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குடும்பத்திலே கணவன் மனைவியிடத்திலே, மனைவி கணவனிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட குணங்கள் எப்படி இருக்க வேண்டும், இப்படியாக நற்குணங்களை பற்றி அவ்வளவு அழகிய ஹதீசுகளை ஒரே தலைப்பின் கீழே கிதாபுல் ஆதாப் என்ற அத்தியாயத்திலே பல சிறு தலைப்புகளை கொடுத்து இமாம்கள் தொகுத்திருப்பதை நாம் காண முடிகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அவர்களுடைய கபரை பிரகாசமாக்கி வைப்பானாக. அந்த பேரறிஞர், ஹதீஸ் கலையினுடைய அந்த மகத்துவமிக்க இமாம் அவர்கள் அல் அதபுல் முஃப்ரத் என்ற ஒரு தனி நூலையே தொகுத்திருக்கிறார்கள், நல்லொழுக்கங்களை பற்றி, நற்குணங்களை பற்றி. இதுபோன்று ஒவ்வொரு இமாமும், ஹதீஸ் கலையினுடைய ஒவ்வொரு அறிஞரும் இந்த நல்லொழுக்கங்களை பற்றிய ஹதீசுகளை தொகுத்து தனி நூலாக எழுதியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் அந்த நூல்களுடைய பட்டியல்களை தனியாக ஒரு தலைப்பிலே நாம் கொடுப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய இந்த கூற்றின் கருத்து என்ன என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து இந்த அமர்வை நிறைவு செய்வோம். அதாவது, நீ உன்னுடைய வணக்க வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். இபாதத் என்பது கட்டாய கடமை. தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, ஜகாத், திக்ரு, துஆ இவையெல்லாம் உனக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் நீ கடைபிடிக்க வேண்டிய கட்டாயமான இபாதத்துகள். அதே நேரத்தில் நீ மனிதனாக இருக்கின்ற அந்த ஒரு சூழ்நிலையில், நீ மனிதனாக இருக்கின்ற அந்த ஒரு கோணத்திலே நீ சக மனிதர்களோடு, அது உனது தாய் தந்தையில், உனது குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து உனது சமூகம் வரை எப்படிப்பட்ட நல்லொழுக்கங்களை, நற்குணங்களை நீ கடைபிடிக்க வேண்டும். இந்த நற்குணங்களை கடைபிடிப்பதின் மூலமாகத்தான் நீ ஒரு முழு மனிதனாக ஆக முடியும்.
இறை வழிபாடு உன்னை, உனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தி உன்னை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக்கக்கூடியது என்றால், இந்த நற்குணம் அந்த இறை வழிபாடுகளை, அந்த உள்ளத்தின் சுத்தத்தை பரிபூரணப்படுத்தக்கூடியதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுடைய இபாதத்தை கொண்டு அந்த மனிதனை விரும்புவது போல் அந்த மனிதனிடத்திலே நற்குணங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அந்த நற்குணங்களும் இபாதத்தும் கூடிய ஒரு மனிதன்தான் முழுமையான ஒரு மனிதனாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறான். ஒரு மூமினுடைய ஈமான் இந்த நற்குணங்களை கொண்டு முழுமை அடைகிறது. ஒரு மூமினுடைய நன்மையின் தராசு இந்த நற்குணங்களை கொண்டு கனமடைகிறது. ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுகிறான் இபாதத்திற்கு பிறகு இந்த நற்குணங்களை கொண்டு. நாளை மறுமையிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, அவர்களது சபையில் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை இந்த நற்குணத்தால் முஃமின் அடைய பெறுகிறான். இதைத்தான் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவ்வளவு அழகாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மார்க்கத்தின் மூன்றில் இரண்டு பகுதிக்கு சமமாக இந்த நற்குணம் இருக்கிறது என்பதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் ஒவ்வொரு நற்குணத்தை தந்தருள்வானாக. கெட்ட குணத்திலிருந்து, தீய குணத்திலிருந்து அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் பொருந்தி கொண்ட நல்லோருடைய வழியிலே, சலஃபுஸ் சாலிஹீனுடைய வழியிலே என்னையும் உங்களையும் நடக்க வைப்பானாக. அல்லாஹு தஆலா நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய பெரிய குழப்பத்தையும் நீக்கி விடுவானாக. அந்த குழப்பங்களிலிருந்து, எல்லா விதமான ஷைத்தானின் ஊசலாட்டங்கள், தீங்குகளிலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. பாரக்கல்லாஹு லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.